கஷ்டப்பட்டு உழைத்து பொருளீட்டி சம்பாத்தியம் செய்து நாம் வாங்கக்கூடிய பொருள், நகையோ அல்லது வேறு வகையான பொருட்களோ திருட்டு போகும்போதும் அல்லது காணாமல் போகும்போதும் நாம் அடையக்கூடிய துன்பத்திற்கு அளவே கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம தர்மமாக கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய மன நிறைவு நேர ஆப்போசிட்டாக காணாமல் போகும்போது அல்லது திருட்டு கொடுக்கும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு நாம் ஆளாவோம். அந்த காணாமல் போன பொருட்களை படைத்தவனுடைய கருணையை கொண்டு திரும்ப மீட்டச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, பொருள் காணாமல் போய்விட்டாலோ அல்லது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ இந்த வார்த்தையை அந்த நேரத்தில் சொல்லும்போது அல்லாஹு தாலா ஒரு வேளை திரும்ப அந்த பொருளை மீட்டித் தருகிறான். அப்படி இல்லை என்றால் அதற்கு பகரமாக அதைவிட தலை சிறந்த பொருளை அல்லாஹ் நம்ம கைவசம் தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு அழகான வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தை கீழே தரப்பட்ட காணொளியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முழு காணொளியும் கண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அந்த வார்த்தையை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.